வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அசோகா அல்வா செய்ய போகிறோம். அசோகா அல்வான்னு பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு இல்லாத அசோகா அல்வா. வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அல்வா செய்யறதுக்கு ரெண்டு லிட்டர் ஆயில் ஊற்றிருக்கோம். ஒரு லிட்டர் டால்டா போட்டிருக்கோம். டால்டா போட்டால் தான் வந்து அந்த சாஃப்டன்ஸ் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ரெண்டு கிலோ, நூறு கிராம் கடல மாவு, பால் பவுட்ரு அரை கிலோ சேர்க்குறோம். சேர்த்து கிண்டுறோம் கிண்டுறோம் கிண்டுறோம். கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஆறு கிலோ ஜீனி சேர்க்குறோம். இந்த அல்வாயை வந்து நம்ம பைத்தம் பருப்பு இல்லாமல் செய்கிறோம். அதனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இல்லைன்னாக்கா கட்டிக்கிட்டே போயிடும். நல்லா கட்டி விடுவாமல் கிண்டணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வரணும். இதில் வந்து நம்ம முந்திரி திராட்சையும் சேர்த்துருக்கோம். அந்த திராட்சை நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா பதத்துக்கு வந்ததுன்னு அர்த்தம். இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒன்றரை செக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம ரெண்டு கிலோ சேர்க்குறோம், மூணு செக்கு தண்ணி ஊற்றுறோம். நல்லா வேக விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக விடணும். இது பார்த்திங்கன்னா வெந்நீர் தான் சேர்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டே வெந்நீர் போட்டு வச்சுக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா ப பதத்துக்கு வந்த பிறகு நல்லா சுருண்டு வரணும். சுருண்டு வந்த பிறகு ஜீனி சேர்த்துக்கலாம். சீனி, ஏலக்காய் பொடி, ஜாதிக்காய் பொடியும் சேர்த்து கிளறினோம்னா அந்த மாதிரி கிண்டணும். நல்லா பதத்துக்கு வரணும், சுருண்டு வரணும். நம்ம ஊற்றின ஆயில் டால்டாலாம் வெளியாகணும். பாரு, அப்படி தான் இருக்குது. கலரை பார்த்திங்கனாலே இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. இன்னும் நம்ம சுகர் சேர்க்கல. சுகர் சேர்க்கணும், ஏலக்காய் பொடி சேர்க்கணும், ஜாதிக்காய் பொடி சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா அசோகா அல்வானாக்கா பைத்தம் பருப்பில் தான் செய்வாங்க. நம்ம அது இல்லாமலே டேரெக்டாக செய்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா பைத்தம்பருப்பு சேர்த்து செய்கிற அசோகா அல்வா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது இன்னொரு வீடியோவில் நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அங்கே பாருங்கள் எண்ணெய் பிரியுது பாருங்கள். இப்போ தான் நம்ம ஜீனி சேர்க்குறோம். ஆறு கிலோ ஜீனி, ஏலக்காய் பொடி, பால் பவுட்ரு, ஜாதிக்காய் பொடி எல்லாம் சேர்த்து கிளற வேண்டியதுதாங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். சீனி நல்லா உருகி நல்லா பதத்துக்கு வந்துடும். சீனி நல்லா கரைஞ்சி கொதிக்கணும். தலைப்புல தலைப்புல தலைப்புலன்னு கொதிக்கணும். பாருங்க, இந்த அல்வா பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இன்னும் கூட நாள் சாப்பிட்லாம். பாருங்க, நல்லா கொதி வரணும். வரும், கொதிக்குது பாருங்க, நல்லா கொதிக்கணும். ஜீனி, ஏலக்காய் பொடி, ஜாதிக்காய் பொடி, பால் பவுட்ரு இதெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதே மெத்தடில் எல்லோரும் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அல்வா பார்த்தீங்கன்னா வெந்நீர் ரெடி ஆகிடுச்சின்னா அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. நல்லா கொதிக்கணும். தலைப்புல தலைப்புல தலைப்புலன்னு கொதிக்கணும். பாருங்க, இந்த மாரி நல்லா கொதிக்கணும். இறக்கி வச்ச பிறகு நெய்யை ஊற்றணும். நெய்யை ஊற்றி ஒரு ரெண்டு கிளறு கிளறணும். அசோகா அல்வா ரெடி. எல்லோரும் வாங்க, சாப்பிட்டுட்டு போங்க.